மறுமைக்காக யார் தயாரிப்பு செய்தானோ அவன் தான் அறிவாளி மிகப்பெரிய அறிவாளி முகமது சகோதரர்களே எல்லாரும் பார்ப்பார்கள் எல்லாரும் தப்ப பார்ப்பார்கள் அல்லா சொல்லுவான் தப்பே இயலாது உலகத்தில் நான் விட்டு வைத்தேன் ஏன் தெரியுமா உலகத்தில் நான் உன்னை புடிக்கலை வட்டி எடுத்தாய் நான் உடனே பிடிக்கல மாற்றம் செய்தாய் தொழுகையை விட்டாய் நான் உடனே பிடிக்கல ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா நான் உலகத்தில் சுடச்சுட உங்களை பிடித்தால் அல்லா சொல்றான் லவ் யுவ ஹிதுல்லாஹுன்னா சபிமா க சபு சுடச்சுட உங்களை பிடித்தால் மாத்தற கால அபஹரியா உலகத்தில் ஒரு பூச்சி புழு கூட மிஞ்சாது நான் பிடிக்கிறல்ல விட்டு வைக்கிறேன் சனஸ்த உட்டு பிடிப்பேன் நான் நல்லா சொல்கிறான் புடிப்பேன் அங்க வா எல்லாரும் இங்க இல்ல அங்க வா கபருக்கு வா மஷ்டருக்கு வா உனக்கு எல்லாம் காத்திருக்கிறது நல்லவனா உனக்கு நான் சொர்க்கம் போவதற்கு முன்னால் சாப்பாடு தருவேன் நல்லவர்களுக்கு நல்லடியார்களுக்கு சொர்க்கம் போவதற்கு முன்னால் சாப்பாடு சகோதரர்களே புகாரியை பேசுகிறேன் நான் புகாரி தக்கோனு ஆரோதோ கோபத்தா தன் முகம்மது சல்லல்லாஹ் ஹலிவசல்லம் சொன்னார்கள் மஷர் மைதானத்தில் சுவர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் ரொட்டி சுடுவான் ஆசையா சகோதரர்களே வாங்க பள்ளிக்கு ஹராத்த விடுவோம் சகோதரர்களே அல்லாஹ் தயாரிக்கும் ரொட்டி உதுக்கடைக்கு ஓடுறாங்க என்னத்துக்கு சுவையான சாப்பாடு சாப்பிடு ஏன் கேஎஃப் சி ஏன் பீஸா ஹட் ஏன் பர்கர் கிங் ஏன் காசி போனா பரவாயில்ல நல்லா திங்கணும் டைனமோக்கு போய் தின்னாம் இருக்கேலுமா நமக்கு சகோதரர்களே அல்லா ரொட்டி சுடுவான் எந்த சைஸ் ரொட்டி தெரியுமா உலகத்தை விட பெரிய ரொட்டி அல்லா சுடுவான் புகாரி புகாரி அங்கால இங்கால இல்ல உலகத்தை விட பெரிய ரொட்டி ரொட்டிய சும்மா தின்னேலுமா சகோதரர் ரொட்டிய சும்மா திங்கலாமா கறி வேணுமே அல்லா ரெண்டு கறி ஆக்குவான் முதலாவது கறி சௌர் காளை மாடு ரெண்டாவது கறி முஹம்மது சல்லல்லாஹ் செல்லம் சொன்னார்கள் அந்த திமிங்கிலத்துடைய ஈரல் அந்த மீண்ட ஈரலை மாத்திரம் மின்சாயிதி கபிதிஹா சப் அல்பென் மீனுடைய ஈரலை எழுபதினாயிரம் சொர்க்கவாதிகள் சாப்பிடுவார்கள் சகோதரர்களே மாற வேண்டும் நாம் சொர்க்கவாதிகளாய் எதற்காக இந்த ஜும்மா